வணக்கம் மக்களே, பௌர்ணமியான இன்று அண்ணாமலையாரை தரிசிக்க எத்தனை மணி நேரம் ஆகும்? வாங்க பார்க்கலாம். பௌர்ணமி பார்த்தீங்கன்னா இன்றைய அதிகாலை முடிஞ்சிச்சு. ஆனால் பக்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி இன்னைக்கு தான் நினச்சிட்டு இருக்காங்க. அதனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் வந்து பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் இருக்குது. வாங்க அந்த காட்சிகளே பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திட்டி வாயிலுக்கு முன்னாடி தாங்க இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜகோபுரம் வழியாக உள்ள வருவோம். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரோடு போகிற பணி நடப்பதால கியூ வந்து மாற்றி விட்டாங்க. திட்டி வாயில் வழியாக வருது. திட்டி வாயிலேருந்து கியூ தொடங்குதுங்க. திட்டி வாயிலேருந்து கியூ தொடங்கி எப்படி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ராஜகோபுரம் பக்கத்தில் ஆயிரங்கால் மண்டபம் இருக்கும். ஆயிரங்கால் மண்டபத்துக்கு இந்தாண்ட பக்கத்துலேருந்து கியூ போகுதுங்க. இன்னும் ராஜகோபுரத்துக்கு கிட்டேயே வரல. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பக்தர்கள் இருக்காங்க. இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ராஜகோபுரத்துக்கு முன்னாடி தாங்க நிற்கிறோம். அதாவது ஆயிரங்கால் மண்டபத்துக்கு பக்கத்தில். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா கம்பத்திலேனார் சன்னதிக்கு முன்னாடி தாங்க நிற்கிறோம். இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒன்றா வந்த கியூ வந்து இந்த இடத்துல வந்து ரெண்டாக டிவைட் ஆகுதுங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தரிசனம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் தரிசனம். ஃப்ரீ தரிசனம் பார்த்தீங்கன்னா காலியாக தான் அங்கே இருக்குது. நீங்கள் வந்து ஃப்ரீ தரிசனம் பண்ணிங்கன்னா ஒரு 2 மணி நேரத்தில் ஃப்ரீ தரிசனம் பண்ணிடலாம். அதே 50 ருபீஸ் தரிசனம் வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரங்கால் மண்டபத்துக்கு முன்னாடி தாங்க நிற்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுமார் அளவுக்கு அதிகமான பக்தர்கள் வரிசையில் காத்திருக்காங்கங்க அண்ணாமலையாரை தரிசிக்க. அந்த காட்சிகளை நீங்களும் பாருங்களேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாதாளலிங்க சன்னதிக்கு முன்னாடி இருக்கிறோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கியூ வந்து சிங்கிள் கியூவாக தான் போகுது. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து அந்த திட்டி வாயில் ஆயிரங்கால் மண்டபத்தாண்ட இந்த மாதிரி கியூ ரோ ரோவாக போகாமல் ஒரே கியூவாக தான் போகுது. இந்த கியூவில் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்து கொஞ்சம் வேகமாக முன்னாடி மூவ் ஆகிறாங்க. நீங்கள் எப்படியும் இப்போ அண்ணாமலையாரை தரிசிக்க வந்தீங்கன்னா, பௌர்ணமி அன்று அண்ணாமலையாரை நீங்கள் தரிசிக்க வந்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 8 மணி நேரம் ஆகுங்க. அண்ணாமலையாரை நீங்கள் தரிசிக்க வந்து 8 மணி நேரத்திற்கும் மேலாகுங்க.